டி.ராஜேந்திரன் ஒத்துக்கொண்டாரா? லோகேஷிடம் ரஜினி கேட்ட அதிர்ச்சி கேள்வி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்துள்ள coolie படம் முடிந்து அடுத்த மாதம் வெளியீடுக்கு காத்திருக்கிறது. இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ஏற்கனவே அதிகமாக உள்ள சூழ்நிலையில் சில நாட்களுக்கு முன் வெளியான முதல் சிங்கிள் பாடல் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த பாடலை டி. ராஜேந்திரன் பாடியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாடல் ரசிகர்களுக்கிடையே நல்ல ரெஸ்பான்ஸையும் பெற்றுள்ளது. விக்ரம் படம் மூலம் கமலஹாசனுடன் மெகா ஹிட் கொடுத்த லோகேஷ் கனகராஜ் அதன் பின் ரஜினியுடன் இணைகிறாரா என்ற பேச்சுக்கள் இருந்தன. அதன்படி ரஜினி நேரில் அழைத்து அவரை பாராட்டியதும் அந்த பிணைப்பு ஒரு வழியாக coolie மூலம் உத்தியோகபூர்வமாக மெய்ப்பட்டது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்க இசையமைப்பாளராக அனிருத் பணியாற்றுகிறார். படத்தில் ரஜினியுடன் நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, சௌபின் சாஹிர், அமீர் கான், ஸ்ருதிஹாசன், அபிராமி உள்ளிட்ட பலரும் நடிக்கிறார்கள். இவர்களில் சத்யராஜ் தவிர மற்ற அனைவரும் முதன்முறையாக ரஜினியுடன் நடிக்கிறார்கள். அதனால் இவர்களுடன் உருவாகும் கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கும் என்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிறது. அதே சமயம் சத்யராஜ் ரஜினிக்கு முன்னால் எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறார் என்பதையும் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்நோக்குகின்றனர். இந்நிலையில் coolie படத்தின் கதைக்களம் குறித்து பலர் ஆர்வமாக இருக்கிறார்கள். வழக்கம் போல் ரஜினியின் படங்களில் காணப்படும் ஆக்ஷன், வன்முறை போன்ற அம்சங்களே இருக்குமோ என்ற கேள்வி எழுகிறது. ஆனால் லோகேஷ் இந்த கதை சில ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டது, இது ரஜினிக்காக மட்டுமல்ல என கூறியிருக்கிறார். படத்தின் முதல் சிங்கிள் சிகிட்டு வெளியானது. இதில் டி. ராஜேந்தர் மட்டும் பாடியதல்லாமல் நடனமும் ஆடியுள்ளார். இது அனிருத் ஸ்டைலில் இருந்தாலும் ரசிகர்களிடையே தனி கவனத்தை ஈர்க்கிறது. இந்நிலையில் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு கூறிய தகவல் ட்ரெண்டிங் ஆகியுள்ளது. ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு அவர் அளித்த பேட்டியில், கூலியில் டி. ராஜேந்தரை பயன்படுத்தும் யோசனை முதலில் இயக்குனர் லோகேஷுக்கு தான் வந்தது. அவர் உடனே ரஜினியிடம் அந்த யோசனையை கூறினார். அதற்கு ரஜினி, சமீபத்தில் ராஜேந்தருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் எப்படி நடனமாடுவார் என்று கேட்டார். இந்த தகவல் ராஜேந்தருக்கு தெரிய வந்ததும் அவர் ரஜினிக்காக நான் எதுவும் செய்ய தயார் என்று உடனே சம்மதித்தார். ஒரு காலத்தில் ஒரு அரசியல் கட்சி ரஜினிக்கு எதிராக சென்றபோது ராஜேந்தர் முழு ஆதரவையும் ரஜினிக்கு தெரிவித்தார். அப்போது வந்த அந்த நட்பு இன்றும் தொடர்கிறது என்றார். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.